Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலக்கோடில் ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புக்குக்கு பின்னாடியே கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் வந்து புக்கோட லெசன்ஸோட முடிச்சுட்டு அந்த பின்னாடி இருக்கக்கூடியதை பார்க்க மாட்டீங்க. ஓகேங்களா? இது வந்து டோட்டலாக லெசன்ஸில் இருக்க எல்லா இதுலையுமே என்ன பண்ணியிருப்பாங்க, முக்கியமான என்னென்ன வருஷம் என்னென்ன நடந்திருக்குன்றது தான் காலக்கோடில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காலக்கோடு தான் கொடுக்க போகிறோம். இதுக்கு நம்ம என்னென்ன புக்கை ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத ஃபஸ்ட் சொல்லிடுறேன். டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக்கு அண்ட் டென்த்தில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி புக் ரெண்டுக்கு பின்னாடியுமே அந்த காலக்கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த காலக்கோடு ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். புக்கு இல்லாதவங்க பிரச்சனையே இல்லை. ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், புக்கு இல்லாதவங்களுக்கு லெவன்த் டுவெல்த் புக்கு நிறைய பேர் வச்சிருக்க மாட்டீங்க. சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் கண்டிப்பாக கலெக்ட் பண்ணியிருப்பீங்க. லெவன்த் டுவெல்த் கிடைக்காதனால வாங்கியிருக்க மாட்டீங்க. ஸோ வந்து அந்த மாதிரி இருக்கவங்க தொடர்ந்து நம்ம என்ன பண்ணுறோம், வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கனால என்ன பண்ணிடலாம், ஈஸியாக நிறைய டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு முடிச்சிருவோம். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ்லாம் இது வரைக்கும் நிறைய டாபிக்ஸ் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் வந்து நமக்கு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா வங்க பிரிவினையானது ஏற்பட்டிருக்கு. ஓகேங்களா? வங்க பிரிவினை ஏற்பட்டதுக்கான காரணம் யாருன்னு பார்த்தோம்னா கர்ஷன் பிரபு அவர்கள். ஓகேங்களா? சைடில் ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்கிறேன், அந்த பாயிண்ட் எழுதிக்கோங்க. பட் நம்ம கால கூட தான் பார்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் உங்களுக்காக பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ வங்க பிரிவினை தான் ஏற்பட்டிருக்கு. சுதேசி இயக்கம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உள்நாட்டு பொருட்கள் வங்க பிரிவினை ஏற்படுத்தின கர்சன் பிரபு அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ வந்து இந்த வங்க பிரிவினை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்க, ஆனால் எப்படினாலும் எங்களை பிரிக்க முடியாது, நாங்கள் வந்து உங்கள் பொருட்களை வாங்க மாட்டோம், எங்கள் பொருட்களையே தான் நாங்கள் பயன்படுத்துவோம்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டதான் சுதேசி இயக்கம். ஸோ வந்து வங்க பிரிவினைக்காக ஆரம்பிக்கப்பட்டதா. அப்போ சேமாக ரெண்டு வருஷமுமே. ஓகேங்களா? இதே வந்து அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பார்த்தோம்னா முஸ்லீம் லீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியானது தோற்றுவிக்கப்படுது. ஓகேங்களா? முஸ்லீம் லீக் கட்சி தோற்றுவிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேயே வேற என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வஉசி அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, சுதேசி நாவாய் சங்கத்தை வந்து என்ன சாரி கப்பல் நிறுவனத்தை வந்து உருவாக்கி இருப்பாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் வேற யார் பிறந்திருப்பா, மபொசி அவர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் பிறந்திருப்பாங்க. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நியூஸஸ். ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து சூரத் பிளவு. சூரத் பிளவுனா என்ன அர்த்தம் அப்படின்னா இரண்டாக பிரிந்தது. காங்கிரஸ் அப்படின்றது அது வரைக்கும் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தோண்டக்கூடிய தோன்றக்கூடிய அந்த காங்கிரஸ் ஒன்றாக செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல சூரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் தனித்தனியாக பிரிஞ்சிருவாங்க. ஏன்னா தீவிரவாதிகளை பொறுத்த வரைக்கும் நான் போய் சண்டை போட்டு வாங்கலாம் சுதந்திரம் சொல்லுவாங்க. மிதவாதிகள் அவங்க போக்கிலே போலான்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ வந்து இருவருக்கும் பிளவு ஏற்படும். இது ஏன் சூரத் பிளவுன்னு அழைக்கப்படுதுன்னா சூரத் அப்படின்ற இடத்துல மாநாடு நடக்கும். ஸோ அதனால தான் இது சூரத் பிளவுன்னு அழைக்கப்படுது. சூரத் பிளவு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு இங்கே கொடுக்கல. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு என்ன இருக்கும் அப்படின்னா சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இயற்றப்படும். ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா பழங்குடியின பகுதிகளுக்குள்ள பழங்குடியினர் மட்டும்தான் பயன்படுத்த முடியும், வெளியிலேருந்து யாரும் அங்கே போகக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு சட்டம் தான் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு இயற்றப்படும். ஓகேங்களா? பழங்குடியின கிளர்ச்சிகள்லாம் ஏற்பட்டதுனால இது வந்து இயற்றப்படும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஒன்பதில் பார்த்தோம் அப்படின்னா மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டம், இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பத்து வந்து எந்த இதுவுமே கொடுக்க கொடுக்கல. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பதினொன்றில் ஆஷ் படுகொலை. ஆஷ்ன்றவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? இவர் வந்து கொன்னவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மணியாச்சி அப்படின்ற பிளேஸில் வாஞ்சிநாதன் அவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, கொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆஷ் படுகொலை அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க.
அடுத்து பார்க்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு என்ன அப்படின்னா இந்து மகாசபையின் முதலாவது மாநாடு ஹரித்வாரில் நடைபெற்றிருக்கு. ஸோ இந்து மகா மகாசபையோட முதல் மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னு கேட்டாலும் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ ஹரித்வாரில் நடந்ததுக்கு எந்த வருஷம்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் பதினைந்தாம் ஆண்டு சாரி பதினைந்தாம் ஆண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. பதினாறில் பார்த்தோம்னா தன்னாட்சி இயக்கம் மற்றும் லக்னோ உடன்படிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு இது நடைபெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஏற்பட்ட தன்னாட்சி இயக்கம் அப்படின்றது இரண்டு பேர்னால ஏற்படுத்தப்படும். ஒன்று பார்த்தோம் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார் ஒருத்தவங்க, இன்னொருத்தர் வந்து திலகர். ஓகேங்களா? பாலகங்காதர திலகர் வந்து வட மாநிலத்தில் தோற்றுவிச்சிருப்பார். இவங்க வந்து தென் மாநிலத்தை தோற்றுவிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போக ஆரம்பிப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கொஞ்சம் பதினெட்டில் அந்த ரேஞ்சு வரும்போது வந்து அந்த தன்னாட்சி இயக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? சரி, ஓகே. இது இல்லாமல் லக்னோ பேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியம், லக்னோ ஒப்பந்தம். ஓகேங்களா? இது ரெண்டும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உருவாகியிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல என்ன அப்படின்னா சம்ரான் சத்தியாகிரகம். ஓகேங்களா? சம்ரான்ற இதில் வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ சம்ரான் சத்தியாகிரகம் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு அந்த ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியாகிரகம்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, அடு இதுக்கு அடுத்தது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் கேதா சத்தியாகிரகம். இது வந்து இங்கே கொடுக்கல, ஸோ வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பார்த்தோம் அப்படின்னா கேதா சத்தியாகிரகம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? கேதா சத்தியாகிரகம் அது வந்து நடைபெற்றிருக்கும். அப்புறம் முதலாம் உலகப் போரானது முடிவுற்றிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் அப்படின்றது கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுக்கு நம்மளோட இதில் வந்து மாற்றத்தை கொண்டு வருவாங்க நிர்வாகத்தில். ஓகேங்களா? இப்படிலாம் இருக்கலாம் இப்படிலாம் இருக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, மாற்றத்தை கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? அப்படி கொண்டு வரப்பட்டதான் வந்து இரட்டை ஆட்சி முறை. ஓகேங்களா? ஸோ மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் தான் என்ன பண்ணுன்னா இரட்டை ஆட்சி முறை என்ன பண்ணும், நமக்கு அறிமுகப்படுத்தும். ஸோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் அந்த இரட்டை ஆட்சி முறையை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒழிப்பாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டம் ரொம்ப முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. அதே மாதிரி தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் ரொம்பவே முக்கியமானது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஏப்ரல் மாதம்லாம் கரெக்டாக குறிப்பிட்ட கேப் விட்டு கேப் விட்டு நடக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இது உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, டென்த்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. அந்த லெசன்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜாலியன் வாலாபாக்லாம் வந்து அத்தனை பேர் நம்மளுடைய நாட்டுக்காரங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இதெல்லாம் ஐஎன்எம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிர்வாகி ஆக போகிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, மூன்று நாள் ரொம்ப முக்கியம். இது டென்த்தில் இருக்கும், படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஜஸ்ட் டென்த் புக்கை எடுத்து பார்த்துக்கோங்க. டேட் வேணால் நான் சொல்லிடுறேன். ஏப்ரல் ஆறு, ஏப்ரல் ஒன்பது, ஏப்ரல் பதிமூணு. ஓகேங்களா? ஏப்ரல் ஆறில் கிட்ட தான் வந்து ரவுலட் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் ஒன்பதில் முக்கியமான தலைவர்கள்லாம் கைது பண்ணிடுவாங்க. ஏப்ரல் பதிமூணில் ஜென்ரல் டயர்னால வந்து இந்த ஜாலியன் வாலாபாக் அப்படின்றது ஏற்படுத்தப்படும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்ட்டு ஒன்று வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்றது நம்மளோட இதில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு முக்கியமான மூமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது இல்லாமல் கிலாபத் இயக்கம் அப்படின்ற ஒன்றும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து, அதாவது பத்தொன்பதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம், அந்த இறுதியில் பேசப்பட்ட இருபதுல வந்து வந்துடும். ஓகேங்களா? கிலாபத் இயக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா துருக்கியோடைய கலிஃபா அப்படின்றவங்களை வந்து முதல் உலகப் போர் முடிவு அடையும் போது கொஞ்சம் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கடுமையாக பேசிடுவாங்க. ஸோ வந்து அதுக்காக அலி சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய இருவர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கிலாஃபத் இயக்கம்ன்றதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த கிலாஃபத் இயக்கத்துக்கு ஆதரவு கேட்பாங்க, காந்தியும் ஆதரவு கொடுப்பார். ஓகேங்களா? எதனால அப்படின்னா அவங்க முஸ்லீம், ஸோ நம்ம ஹிந்து, இதுக்கு ஒத்துழையாம அதுக்கு இதுக்கு வந்து நம்ம ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வந்து பேணுவாங்க, இது நாட்டுக்கு நன்மை தரும்ன்றதுக்காக ஒத்துக்குவார். ஸோ வந்து அந்த கிலாஃபத் இயக்கம் முடிஞ்சோடனே தான் என்ன பண்ணுவாங்க, அவங்களையும் சேர்த்து ஒத்துழையாமை இயக்கத்துக்கு இவர் ஈடுபடுத்துவார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுன்றது ரொம்ப முக்கியம். இன்னொருதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காந்தி வந்து ஐஎன்எம்க்கு தலைமை தாங்குவார். ஓகேங்களா? இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்க்கு. சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன நடக்கும் அப்படின்னா மலபார் கலகம். ஓகேங்களா? இதில் தான் மாப்பிளா கிளர்ச்சி இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன நடக்குது? மலபார் கலகம். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் பெண்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க, நம்ம இந்தியாவில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்த்தோம் அப்படின்னா சௌரி சௌரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? சௌரி சௌரா சம்பவம் அப்படின்னா என்ன அப்படின்னா காவலர்களை காவலர்களையும் காவல் நிலையத்தையும் எரித்து கொன்ற சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சௌரி சௌரா சம்பவத்தினால மனசுடைஞ்சு போனவர் தான் வந்து காந்தியடிகள். அதனால தான் ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்றதே வாஸ் வாபஸே வந்து வாங்கிக்குவார். எங்களால் வந்து இந்த மாதிரி உயிர் சேதம் ஏற்பட்டுருச்சுன்னு இருபத்தி இரண்டு காவலர்கள் கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, கொல்லப்படுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இது நடந்திருக்கும். இருபத்தி மூணுல பார்த்தோம் அப்படின்னா சுயராஜ்ய கட்சி அப்படின்றது ஒன்று வரும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இங்கே கொடுக்கல, ஆனால் நான் சொல்கிற சொல்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நோட்லேயே போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புக்கில் நோட் பண்ணுறதை விட இன்னும் கொஞ்சம் நோட்டில் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், தெளிவாக எடுத்து பார்த்துக்கலாம். இருபத்தி மூணில் என்ன நடக்கும் அப்படின்னா சுயராஜ்ய கட்சி. அடுத்து இருபத்தி நாலில் வந்து வைக்கம் போர் நடக்கும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வைக்கம் போர் நடக்கும். இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கம் வரும். ஓகேங்களா? இது மூணுமே அப்படியே லைனாக நடக்கும். இருபத்தி மூணில் பார்த்தோன்னா சுயராஜ்ய கட்சி, இருபத்தி நாலில் வைக்கம், இருபத்தஞ்சில் பார்த்தோன்னா சுயமரியாதை இயக்கம். ஸோ இது வந்து என்ன பண்ணுவோம், லைனாக வரும். அடுத்து இருபத்தாறு விட்டு இருபத்தி ஏழில் சைமன் குழு வந்து நியமிப்பாங்க. ஸோ சைமன் குழு நியமிச்சது இங்கே யாருக்குமே பிடிக்காது. ஸோ சைமனே திரும்பி போனால் பெரிய பிரச்சனையெல்லாம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பார்த்தோம் அப்படின்னா சைமன் குழு நியமனம், இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பார்த்தோம் அப்படின்னா மோதிலால் நேரு வந்து ஒரு அறிக்கையை கொடுப்பார். ஸோ மோதிலால் நேரு அறிக்கை எந்தானு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில், அதுவும் இதில் கொடுக்கப்படலை. ஓகேங்களா? ஸோ வந்து ரெண்டையும் நான் வந்து என்ன பண்ணுறேன், மெர்ச் பண்ணி தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். தேவைப்படுறவங்க என்ன பண்ணுங்க, தனியாக ஒரு காலக்கோடு மாதிரி போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த டைம் லைன் மாதிரி இந்த மாதிரி போட வேண்டாம். ஓகேங்களா? போடாமல் என்ன பண்ணுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு என்னென்ன மூமெண்ட் நடந்துச்சு அப்படின்ட்டு அடுத்து ஒரு வேளை ஏதாச்சும் புதுசாக தெரிஞ்சாலும் எழுதுகிற அளவுக்கு கொஞ்சம் கேப் விட்டுட்டு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ரெண்டு அந்த மாதிரி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் பார்த்தோம் அப்படின்னா மோதிலால் நேரு அறிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பார்த்தோம்னா லாகூர் காங்கிரஸ் மாநாடு. இது ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி இந்த வருஷம் தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா திருமண வயது ஒப்புதல் கமிட்டியும் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? இது இந்த இதில் பொறுத்த வரைக்கும் கலவோட பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐஎன்எம்ல மட்டும் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குன்னு நான் தெரியும் தெரிஞ்ச எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பதில் தண்டி யாத்திரை வந்து நடக்கும். அது இல்லாமல் முதல் வட்டமேசை மாநாடு நடக்கும். ஓகேங்களா? தண்டி யாத்திரை, அடுத்து முதல் வட்டமேசை மாநாடு. முதல் வட்டமேசை மாநாடுல காங்கிரஸ்லேருந்து யாருமே கலந்து கொள்ள மாட்டாங்க. அதுக்காக தான் அடுத்தது காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடக்கும். ஓகேங்களா? காந்தி இர்வின் ஒப்பந்தம் படி என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த இரண்டாவது காங்கிரஸ் மாநாடுல சாரி இரண்டாவது வட்டமேசை மாநாடுல காங்கிரஸ் ஆனது கலந்து கொள்ளும். அதில் கலந்துக்கிட்டவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா காந்தியடிகள் மட்டும் காங்கிரஸ் சார்பாக போய் கலந்துக்குவார். ஓகேங்களா? ஸோ வந்து காந்தியடிகள் கலந்துக்க காரணமான ஒப்பந்தம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு முப்பத்தி ரெண்டுல பார்த்தோம் அப்படின்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஒதுக்கீடு, அதுக்கப்புறம் பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தம்ன்றது யார் யாருக்கும் போடப்பட்டிருக்கும் அப்படின்னா அம்பேத்கர் அவர்களுக்கும் காந்தி அவர்களுக்கும் போடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இவர் சிறையில் இருக்கும்போது வந்து போடப்பட்டதான் வந்து பூனா ஒப்பந்தம். அது இல்லாமல் வகுப்பு வாரி தொகுதி ஒதுக்கீடு அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா?
அது இல்லாமல் மூன்றாம் வட்டமேஜை மாநாடு நடந்திருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு வட்டமேஜை மாநாடு, இதில் வந்து செகண்ட் வட்டமேஜை மாநாடு, இதில் வந்து தேர்டு வட்டமேசை மாநாடானது நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி மூணில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா தனிநபர் சட்ட மறுப்பு இயக்கம் வந்து ஆகஸ்ட் ஒன்ல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? தனிநபர் சட்ட மறுப்பு இயக்கம்ன்றதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க முப்பத்தி மூணில். அதை ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் பார்த்தாச்சு. முப்பத்தி அஞ்சாவது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலன்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா இந்திய அரசு சட்டமானது கொண்டு வரப்படும். அப்போ தான் இரட்டை ஆட்சின்றது என்ன பண்ணும், ஒழிக்கப்படும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அந்த அளவுக்கு எந்த பாயிண்ட்ஸும் இல்லை. ஸோ முப்பத்தி ஏழுக்கு போயிடலாம். முப்பத்தி ஏழில் பார்த்தோம் அப்படின்னா மாகாணங்களில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வந்து காங்கிரஸ் வந்து அதோட அமைச்சரவையை அமைக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து நீதி கட்சி என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு தேர்தலை போட்டிட்டு இருபத்தொன்னில் ஆட்சி அமைச்சு முப்பத்தி ஏழு வரைக்கும் வெற்றிகரமாக பதினேழு ஆண்டுகள் ஆட்சி செய்யும். முப்பத்தி ஏழுல தான் முதன் முறையாக காங்கிரஸ் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி தேர்தலை போட்டியிடணுன்ற ஐடியாவுக்கு வரும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் போராட்டம் போராட்டம் போராட்டம்னு இருப்பாங்க. ஸோ முப்பத்தி ஏழுல தான் ஆட்சிக்கு வரும். ஓகேங்களா? ஸோ காங்கிரஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து காங்கிரஸ் வந்து அமைச்சரவை அமைத்தது எப்போதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அது வரைக்கும் ஏன் அமைக்கலைன்னா நீதி கட்சி ஆட்சியில் இருந்துச்சு, இவங்க போராடிட்டு இருந்தாங்க போராட்டங்கள்ல அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு முடிஞ்சு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுல அந்த அளவுக்கு எந்த ஒரு இதுவும் நடக்கல. முப்பத்தி ஒன்பதுல வந்து இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இரட்டைமலை சீனிவாசனுடைய ஜீவித சரித சுருக்கம்னு சொல்கிற ஒரு நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நூல் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து ஆயிரத்தி நா தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் நன்கொடைன்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஆகஸ்ட் கொடைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இது ரெண்டும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா லாகூர் தீர்மானமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. லாகூர் காங்கிரஸ் மாநாடுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது, லாகூர் தீர்மானம்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் வேற என்ன அப்படின்னா உத்தம் சங் அப்படின்றவங்கள படுகொலை செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டில் என்ன அப்படின்னா கிறிஸ் கிரிப்ஸ் தூதுக்குழுவானது நமக்கு வருகை தருது. ஸோ வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை இவங்க என்ன பண்ணுறாங்க, நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளையனே வெளியேறு இயக்கம், டேட் ரொம்ப முக்கியம். ஸோ ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து அடுத்தது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் பார்த்தோம் அப்படின்னா வேவல் திட்டமும் சிம்லா மாநாடும் நடக்கிறது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் வேவல் திட்டம் மற்றும் சிம்லா மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் பார்த்தோம் அப்படின்னா அமைச்சரவை தூதுக்குழுவானது வருது. எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய நாட்டுக்கு எப்படியெல்லாம் ஏற்றணும்ன்றதுக்காக நம்மளுக்கு சொல்லணும் இல்லையா, அந்தக்காக. ஓகேவா, வருது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நேரடி நடவடிக்கை. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நேரடி நடவடிக்கை ஈடுபடுவோம், நம்மளுக்கு கண்டிப்பாக சுதந்திரம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கொண்டு வருவாங்க. அடுத்தது இடைக்கால அரசாங்கம். இடைக்கால அரசாங்கம்ன்றது ரெண்டு செப்டம்பர் அன்னைக்கு வந்து ஏற்படுத்தப்படும். ஓகேங்களா? ஸோ அந்த டேட் ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராயல் இந்திய கடற்படை கழகமும் ஏற்பட்டது எப்போன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தான். ஓகேங்களா? ஸோ ஓகே, இதில் அமைச்சரவை தூதுக்குழுவும் இடைக்கால அரசும் கொஞ்சம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட்னு சொல்லலாம். நாற்பத்தி ஏழில் பார்த்தோம்னா நம்மளோடது என்னாகும், விடுதலை பெறும். ஓகேங்களா? எதை எந்த திட்டம் மூலம்னா மவுண்ட் பேட்டன் திட்டமும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். ஸோ மவுண்ட் பேட்டன் திட்டம்னு எந்த வருஷம்னு கேட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வந்து வால்கா கங்கை மொழிபெயர்ப்பு ஓகேங்களா நடந்திருக்கும். ஓகேங்களா? வால்கா டு கங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கும், அதோடைய மொழிபெயர்ப்பானது நடைபெற்றிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்து குடியரசு நாடாக மாறிவிடும். ஓகேங்களா? நாற்பத்தொன்பதில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அரசியலமைப்பை வந்து நவம்பர் இருபத்தாறாம் தேதி ஏற்றுக்கொண்டு ஐம்பதில் குடியரசாக மாறிடுவோம். ஓகேங்களா? இதுதான் வந்து டாப் டு பாட்டம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம்லேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும். இதுலேருந்து இது இல்லை இல்லாதது மற்றதெல்லாம் எதுவுமே இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. ஓகேங்களா? நிறைய சின்ன சின்ன விஷயம்லாம் அவ்வளோ இருக்கும். ஓகேங்களா? ஆனால் வந்து இதில் நமக்கு ஐஎன்எம் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஒரு சில பாயிண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ ஐஎன்எம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதுதான் வந்து டோட்டலாக ரொம்ப இம்பார்ட்டண்டான இயர்ஸ்லாம். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய இயர்ஸ் எல்லாமே எதுவுமே ஷார்ட்கட் வந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் வந்து நீங்கள் காலக்கோடு இங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், அதில் என்னென்ன மூவ்மெண்ட் பற்றி சொல்லியிருக்காங்க, அந்த மூவ்மெண்ட்னா என்ன, அந்த மூவ்மெண்ட்டில் யார் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள், தனியாக வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்துட்டோ இல்லை ஏன்னா நீங்கள் நோட் போட்டால் கூட என்ன பண்ணுவீங்க, நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ண மாட்டீங்க, அந்த நோட் வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ ஒரு ஒரு ரெண்டு ஷீட்டோ ஒரு மூணு ஷீட்டோ எடுத்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம்லேருந்து ஒரு இருபது வரைக்கும் ஒரு பேப்பர்லையும், அடுத்து இருபதுலேருந்து ஒரு நாற்பது வரைக்கும் ஒரு பேப்பர்லையும், நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் ஒரு பேப்பர்லையும் என்ன பண்ணுங்க எழுதி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இப்போ தொள்ளாயிரம் எழுதுறீங்க ஒரு மூமெண்ட் அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டுட்டு தொள்ளாயிரத்தி ஒன்று எழுதுங்க. ஏன்னா அடுத்து வந்து எங்கேயாச்சும் தொள்ளாயிரம்னு படிக்கும்போது அதுதான் அங்கனக்குள்ளே எழுத முடியும், அதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றினா உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஒரு மூணு கேள்விகள் மட்டும் கேட்குறேன், அதுக்கான ஆன்சர் என்னன்றதை என்ன பண்ணுங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பிளாசி போரானது எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? முதல் கேள்வி, பிளாசி போரானது எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? அடுத்தது இருபத்தி சாரி இரண்டாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த இது பார்த்துருப்பீங்க, மொஹஞ்சதாரோவில் நடன மாது சிலை பார்த்துருப்பீங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு இந்த சிலையை நான் பார்த்தப்ப வந்து இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என நம்புவதற்கு கடினமாக இருந்தது. இது கிரேக்க காலம் வரை காணவில்லை. இது வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம்னு நான் நினச்சேன், அதே மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? நடன மாது சிலை பற்றி இந்த கூற்றை சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கொஷின்ஸ்க்குலாம் ஆன்சர்ன்றதை நீங்கள் தான் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, ஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் இருக்குது. ஓகேங்களா? ஜனா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சொல் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஜனா அப்படின்ற சொல் வந்து எதை வந்து குறிக்கிறது? ஓகேங்களா? ஜனா என்னும் சொல் எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த மூணுக்குரிய ஆன்சர்ன்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.